வணக்கம். கேரளா மாநிலம் பாலக்காடு மாவட்டம் கொழிஞ்சாம்பாறை பக்கத்தில் இருக்கிற செல்வராஜண்ணா தோட்டத்துக்கு தான் வந்து இன்றைக்கி வீடியோ பண்ணுறதுக்காக வந்திருக்கோம். 1.5 இயர்ஸ்க்கு முன்னாடி நம்ம பொள்ளாச்சி ஆஃபீஸுக்கு காண்டாக்ட் பண்ணி என்கொயரி பண்ணியிருந்தாங்க, எனக்கு இந்த மாதிரி ஆட்டோமேட்டிக் கேட் வால்வ் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறம் அவரோட ஃபீல்டை வந்து பார்த்துச்சு. ஃபீல்டை வந்து பார்க்கும்போது இங்கே வந்து தென்னை, மரவள்ளி இதை 2 பயிர் மட்டும் பண்ணியிருந்தாங்க. அப்புறம் அவரோட வாட்டர் சோர்ஸ் இதெல்லாமே பார்த்துட்டு இரிகேஷன் எல்லாம் பார்க்கும்போது இரிகேஷன்ஸ் வந்து கொஞ்சம் ஒரு சுமாராக தான் இருந்துச்சு. மேன் பவர் இல்லை, என்னால் வந்து கரெக்டாக மேனேஜ் பண்ணி இரிகேஷன் பண்ண முடிய மாட்டேங்குது. ஃபர்தராக என்னென்ன கிராப் பண்ண போகிறீங்க அப்படிங்கிறத கேட்டுட்டு இரிகேஷன் ப்ளஸ் ஆட்டோமேஷன் ரெண்டுமே பண்ணி கொடுத்துருக்குறோம். நம்ம பண்ணி கொடுத்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வாழை போட்டிருக்காரு, தென்னை வந்து இப்போ நல்லாவே இருக்குது. அவரோட சன் மட்டும் இங்கே இருக்காரு. அவர் எப்படி ஆப்ரேட் பண்ணிட்டு இருக்காரு, அவருக்கு எந்த அளவுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குது அப்படிங்கிறத நம்ம இப்போ அவர்கிட்ட கேட்கலாம். வணக்கம் ஆல்பின், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கேன். இப்போ நம்ம ஆட்டோமேட்டிக் கேட் வால்வ்ஸ் வந்து நியர்பை 1 இயர் பக்கம் ஆச்சு. ஸோ எப்படி இருக்குது உங்களுக்கு?
நாங்கள் நயகராவில் இப்போது 10 வால் போட்டுக்கிறோம். இங்கே ஒரு 6 ஏக்கரை ஃபுல்லாக ஆட்டோமேட்டிக்காக பண்ணி விட்டுட்டோம். நான் எங்கே போனாலும் மீன்ஸ் படிக்க போனாலும் ஜாபுக்கு போனாலும் இங்கே ஈஸியாக ஆட்டோமேட்டடாக இருக்கிறதுனால என்னால் அங்கேருந்தே கண்ட்ரோல் பண்ணிக்கலாம். அப்புறம் அப்பா அம்மாவுக்கு ரொம்ப ஈஸியாகவும் இருக்கும். அவங்க பெருசாக இதெல்லாம் கண்டுக்க வேண்டிய அவசியம் இருக்காது. எல்லாம் ஆர்கனைஸ்டாக ஈஸியாக ஆர்கனைஸ்டாக இருக்குது. அதனால் எந்த பிரச்சனையும் இல்லை.
என்னென்ன கிராப்ஸ் எல்லாம் பண்ணியிருக்கீங்க நீங்கள் இப்போ ஆட்டோமேஷனில்?
நாங்கள் இங்கே வாழை போட்டுக்கிறோம். அப்புறம் தென்னந்தோப்பு வச்சுருக்கோம். அதுக்கு அப்புறம் மரவள்ளி கிழங்கு போட்டுக்கிறோம்.
இப்போ இரிகேஷன் வந்து எப்படி பண்ணுறீங்க? என்ன டைம் பேசிட்டு பண்ணுறீங்களா இல்லை என்ன மாதிரி பண்ணிட்டு இருக்கீங்க?
மொத்தம் 10 வால்வு இருக்குது. ஒவ்வொரு வால்வுக்கும் 1 மணி நேரம் வச்சு ஓட்டுவோம். அதாவது ஒரு நாளைக்குள்ளே முடிஞ்சிடலாம். 12 மணி நேரத்துக்குள்ளே எல்லாம் போய் முடிச்சிடும்.
ஆட்டோமேட்டிக் கேட் வால் போட்டதுனால ஒரு நாள்லேயே வந்து இரிகேஷன் முடிச்சுக்கிறீங்க.